இருக்கிற அப்பா அம்மா வந்து பையனுக்கு வந்து எதுவும் கேட்கக்கூடாதுமா பின்னாடி, அதெல்லாம் இருந்துச்சு. எவ்வளோ பேர் நிறைய நகை போடும்போது பத்திரம் எழுதி வாங்கிட்டவங்கெல்லாம் இருக்காங்க பொண்ணுக்கிட்ட. பின்னாடி எங்கள் சொத்துல பையனுக்கு தான் சொத்தை கொடுப்போம், நீ நகை தான் உனக்கு போட்டாச்சு, ஒரு நூறு பவுன் நகை போட்டாச்சு, நீ போ, பின்னாடி நல்லது கெட்டதெல்லாம் என் பையன் செய்வான், இருக்கிற வரைக்கும் மாமா சீருங்கிற ஒரு விஷயத்த பையன் செய்வான் அப்படின்னு சொல்லி அந்த ஒவ்வொரு அறுவடையிலுமே பெண் பெண்களுக்காக வீட்டில் பிறந்த பெண்களுக்கு இவ்வளோ சீர் செய்யணும்னு சொல்லி அறுவடை பணத்துலேருந்தே கொஞ்சம் எடுத்து வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு தான் அப்படிதான் ஒரு க ஒரு மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்தது. இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி பண்ணாதான் சரி அப்படின்னெல்லாம் ஒரு காலத்தில் எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக இருந்ததுனால தான் எல்லாத்துக்கும் எல்லாம் நல்லபடியாக நடந்துட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி நகை அப்படின்னு சொல்கிறதே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். தாராளமாக அந்த நகையை கொண்டு போய் பேங்க்ல வைக்கலாம். ஏன் நகை பேங்க்குக்கு போகக்கூடாது? நான் பேங்க்குக்கு போயிட்டு வர்றதுனால வெளியே இருக்கிற யாருக்குமே இவனுக்கு வீட்டில் கஷ்டம் இருக்குன்னே தெரியாது. நகையை சத்தமில்லாமல் கொண்டு போய் பேங்க்ல வச்சுட்டு வந்துடுறாங்க, தெரியவே தெரியாது. ஆனால் வெளியே கடன் வாங்கினா அப்படி இருக்குமா? வட்டி க மாசமான வட்டி கட்ட வேண்டாமா? அதுவும் பெரிய தொகைகள். பேங்க் வட்டிங்கிறப்போ அது நகைக்கும் வட்டிங்கிறப்போ கம்மியான தொகை, ஈஸியாக கட்ட முடியும். அதெல்லாம் யோசிக்க மாட்டீங்களா? இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல மக்கள் இருக்கிற சிரமத்துல இருக்கிற மக்களுக்கு நகை நகைக்கடன் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆப்ஷன். அதை வந்து கிடைக்காம பண்ணி என்ன வரும் உங்களுக்கு?